நீங்க ஆசை ஆசையா வளர்த்தவர்கள், உங்களோடு உடன் பயணித்த தம்பிகள், தளபதிகள் உங்களுடைய எதிர் துருவத்தில் நின்று கொண்டு உங்களை விமர்சிக்கும் போது நீங்க என்ன மனநிலையில் இருப்பீங்க?
சின்ன மகன் மாவீரன் வந்து இப்படி கூப்பிடுவான், குனிய சொன்னான், குனிய சொன்னான் ஒரு தடவை. அவன் முத்தம் கொடுக்கத்தான் குனிய சொல்றான்னு நினைச்சேன். ஒரே அறையா சப்புன்னு கணத்துல வந்துட்டு ஓடி போயிட்டான். அந்த மனநிலை தான் எனக்கு இருக்கு. உலகத்தில் கடைசி தமிழன் இவன் தான், இவனை விட்டால் என் கட்சிக்கு ஆள் இல்லை என்ற நிலைமையா நமக்கு இருக்கிறது. நாம் குட்டையிலேயோ குளத்திலேயோ வலை வீசவில்லை, பெருங்கடலில், தமிழ் பேரின கடலில் வலை வீசிக் கொண்டிருக்கிறோம். அது ஐம்பதனாயிரம் வீர மறவர்களை, போராளிகளை ஒரு பிரபாகரன் என்ற பெருவீரன் உருவாக்க முடிந்தது. அதே ஐம்பதனாயிரம் போராளிகளும் சேர்ந்து ஒரு பிரபாகரன் என்ற மகத்தான தலைவனை உருவாக்க முடியாது. இரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது என்ற எண்ணம் இருக்கணும். தன் குடும்ப உறவை விட தன் கொள்கை உறவுகள் தான் முதன்மையானது என்ற எண்ணம் இருக்கணும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு தம்பியோ தங்கையோ இதய துடிப்பில் வாழக்கூடாது, தான் கொண்டிருக்கிற லட்சிய துடிப்பில் தான் வாழ வேண்டும்.